அவர்கள் அது தொடர்பாக விசாரணை நடாத்தி சோமரட்ன ராஜபக்ச என்பவரை முக்கிய சந்தேக நபராக கொண்டு அவர்களுக்கான அந்த விசாரணை நடந்து தண்டனையும் விதிக்கப்பட்டது. இதில் சோமரட்ன ராஜபக்ச தன்னை மாத்திரம் இதுக்கு குற்றவாளியாக்கினா ஆக்கியுள்ளார்கள் என்பதற்காக அவர் இங்கே இந்த புதகுழி மட்டுமல்ல, அறுநூறுக்கும் மேற்பட்ட உடல்களை புதைச்ச வேறு புதகுழிகளும் இதுக்குள்ளே இருக்கின்றன என்று சொல்லி கூறியிருந்தார். பத்து இடங்களை தன்னாலே அடையாளம் காட்ட முடியும் என்று சொல்லியும் கூட கூறியிருந்தார். அப்போ அதன் அடிப்படையில் தான் அரசாங்கத்துக்கு ஒரு நிர்பந்தம் வந்தது, இந்த புதகுழிகளை அகழ வேண்டும் என்ற நிர்பந்தம். அந்த புதகுழிகள் அவர் அவருடைய கருத்தின்படி சில புதகுழிகள் அகலப்பட்டது தான். அதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வரையான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன தான். அதில் பத்து வரையான எலும்புக்கூடுகள் தாக்குதல் மூலம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூட ஆய்வாளர்கள் கூறினார்கள் தான். ஆனால் தொடர்ந்து போர் நடந்தபடியால் அந்த வழக்கும் ஒரு வகையில் கிடப்பில் போடப்பட்ட ஒரு நிலைமைதான் காணப்படுகிறது. அப்போ இந்த இடத்தில்தான் இன்றைக்கு செம்மணி புதகுழி கண்டுபிடிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கலாம். இந்த செம்மணி விவகாரத்தை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா இது இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட வெறும் எலும்பு கூடுகள் தான். இந்த எலும்பு கூடுகளை நிரூபிக்கிறதுக்கு வெறும் மேலே மேலும் இன்னும் பல செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது ஒரு வலுவான பரிசோதனை செய்ய வேண்டிய தேவையெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த விடயங்களை செய்கின்ற போதுதான் பல்வேறு தடங்கல்களை அரசாங்கம் உருவாக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதில் முதலாவது தடங்கல், இந்த தொடர்ந்து அகழ்வதற்கு கூட, இந்த அகழ்வை தொடர்ச்சியாக செய்வதற்கு நிதி இல்லை என்று சொல்லி அரசாங்கம் கைவிரிக்கிற முயற்சியில் இறங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நிபுணர்களை கொண்டு அழுத்தங்களை கொடுத்து புதகுழிகள் வேற இல்லை என்று கூட அவர்கள் சொல்லக்கூடியதான ஒரு சூழலும் உருவாகலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே சோமரட்ன ராஜபக்ச காட்டின அந்த புதகுழிகளில் அவ்வாறு இனிமேல் புதகுழிகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டது, அவர்கள் நிபுணர்களால் சொல்லப்பட்டது. அப்படி ஒரு அழுத்தங்கள் கொடுத்து நிபுணர்கள் சொல்லக்கூடியான நிலைமையும் இருக்கின்றது. உண்மையில் சோமரட்ன ராஜபக்ச காட்டின அந்த புதகுழிக்கும் இந்த புதகுழிக்கும் தூரம் நியாயமான வித்தியாசம். இது கொஞ்சம் தொலை தூரத்திலான் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். அவை இந்த அபாயம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். மூன்றாவது, பரிசோதனை கருவிகள் இல்லை என்று சொல்லி கைவிரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நாலாவது, வெளிநாட்டுக்கு அனுப்பித்தான் பரிசோதனை செய்ய வேணும். வெளிநாட்டுக்கு அனுப்பியக்குள்ள கூட எல்லா எலும்புக்கூடுகளையும் அனுப்ப போகிற இல்லை, தெரிவு செய்யப்பட்ட எலும்புக்கூடுகளை மட்டும்தான் அனுப்புவார்கள். அப்படி வெளிநாட்டுக்கு அனுப்பி பரிசோதனை செய்கிறதுக்கு நிதி இல்லை என்ற காரணம் கூறப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதைவிட வெளிநாடுகளுக்கு அனுப்ப நிதி இல்லை என்று சொல்லி கூட கூறப்படலாம். இதுக்கு அப்பால இந்த துஷ்பிரயோகங்கள், கவனக்குறைவு காரணமாக துஷ்பிரயோகங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கு இதை பாதுகாப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த தொல்லியல் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தினுடைய ஆய்வுக்கூடத்திலான இது பாதுகாப்பாக வைக்கப்படுற வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது அதனை அதனை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்கு ஒரு பொறிமுறையும் இருப்பதாக தெரியலை. இந்த பொறிமுறை வந்து தொடர்ச்சியாக கண்காணிக்கின்ற பொறிமுறை உண்மையில் உள்ளூர் பொறிமுறை பெரிய அளவுக்கு வாய்ப்பை தராது. குறைஞ்சபட்சம் ஐநாவினுடைய கண்காணிப்புக்குள்ள அந்த பா அந்த எலும்புக்கூடுகளை பாதுகாக்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடு, அதாவது பரிசோதனை முடியும் வரை ஏதோ ஒரு வகையில் ஐநாண்ட கண்காணிப்பு இருக்கணும். ஐநாவினுடைய கண்காணிப்போடு இந்த விஷயத்தை கையாள்கின்ற போதுதான் இந்த விடயத்தில் முன்னேற்றங்கள் காண முடியும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த விடயம் தொடர்பாக தமிழ் தரப்புக்கு நிறையவே பணிகள் இருக்குது. என்றால் வரலாறு தொடர்ச்சியாக சந்தர்ப்பங்களை தராது, எப்போதாவது சந்தர்ப்பங்களை தரும். அந்த சந்தர்ப்பங்களை தருகின்ற போது நாங்கள் அதனை ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும். அப்படி நாங்கள் ஒழுங்காக பயன்படுத்த இல்லை என்றால் வரலாறு எங்களை ஒருபோதும் மன்னிக்காது. இன்றைக்கு செம்மணி புதைகுழி ஒரு இனப்படுகொலை நடந்தது, ஒரு இன அழிப்பு நடந்ததுன்றதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்று கிடைச்சிருக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை உச்ச வகையில் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கணும் என்று நான் நினைக்கிறேன். இதெல்லாம் அரசாங்கம் செய்யும், மற்றவர்கள் செய்யும் என்று சொல்லி போட்டு நாங்கள் வாழ இருக்க முடியாது. தமிழ் தரப்புக்கும் இதில் பொறுப்பு இருக்கின்றது. தமிழ் தரப்பு இதில் வலு கவனமாக இருக்கணும் என்றுதான் என்னுடைய அபிப்பிராயம். அந்த வகையில் தமிழ் தரப்பு பல பணிகள் காத்திருக்கும். இதில்.